அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ரகதியில் செல்ல இருக்கிறாருங்க. அதற்கு முன் உள்ள காலகட்டமான எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன, அதாவது குரு பகவான் வக்ரகதியில் செல்லக்கூடிய இத்தருணங்கள்ல சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியன், சுக்கிரன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. குறிப்பா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று வக்ரம் பெறுகிறாரு. அதற்கு முன் உள்ள தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சிம்ம ராசினியர்களான நீங்கள் வாஸ் ஆன்மீகம், நவகிரக கோவில்கள் எங்கு உள்ளன, அங்கு சென்று எப்படி நாம் வழிபட வேண்டும், பரிகாரங்களை எப்படி நாம் மேற்கொள்வது, உங்களுடைய ராசிகளுக்கான பலன்கள் என்ன என்பது குறித்தான தகவல்களை படித்து தெரிந்துக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள வெப்சைட் லிங்கை கிளிக் பண்ணி படித்து தெரிந்துக்கலாம். அதே போல் இந்த லிங்க் சேனல் பேஜ்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். சிம்ம ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சிம்ம ராசி சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய இந்த வக்ரகதி நிகழ்வதற்கு முன் உள்ள தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டியிருக்கும் என்று பார்க்கும்போது சுக்கிரன், செவ்வாய், புதன் ஆகியோர் உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிக்கிறாங்க. குரு பகவான் உள்ளிட்ட மற்ற கிரகங்களினால் எந்தவித நன்மையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடையாதுங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் வரவும் செலவும் சமமாகவே இருக்குங்க. சேமிப்பதற்கு சாத்தியமில்லைங்க. அஷ்டமஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால் உடல் நலன்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல் அஷ்டமஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால் உடல் நல அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால மனைவியினுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டுங்க. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது. குடும்ப பிரச்சனைகளினால் அடிக்கடி மனதில் டென்ஷன் உருவாகுங்க. அஷ்டமஸ்தானத்தில் தோஷம் உள்ளதால அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. குறிப்பாக இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டும் போது அதிக எச்சரிக்கை அவசியங்க. அது மட்டுமில்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகளை உங்களால் தவிர்க்க இயலாதவையா அமைய இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களுடைய தேவையற்ற தலையீடு குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. வெளிநாடு செல்லும் முயற்சிகள்ல எதிர்பாராத தடங்கல்கள் உண்டாகும். திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள், தாமதங்கள் மட்டுமில்லாமல் ஏமாற்றமே மிஞ்சுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு என்பதால் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு தருணமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சனி பகவானுடைய நிலையின் காரணமாக குடும்பத்தில் ஒற்றுமை குறையுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. சிம்ம ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சிக்கு முன் உள்ள காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டியிருக்கும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் குருவும் அமர்ந்துள்ள இத்தருணங்கள்ல உத்தியோகத்திற்கு அதிகாரியான சனி பகவானும் சாதகமாக இல்லைங்க. வேலையில் கவனம் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதன் விளைவாக உடல் உங்களுடைய கடமைகள்ல தவறுகள் ஏற்படக்கூடுங்க. பலருக்கு நிர்வாகத்தினருடைய எச்சரிக்கை கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வெற்றி கிடைப்பது என்பது சற்று கடினம்தாங்க. உங்களுடைய ஜனன கால தசாபுக்திகளுக்கு ஏற்ப பலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடுங்க. இந்த இடமாற்றத்தின் காரணமாக ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகளை நீங்கள் இக்காலகட்டங்கள்ல எதிர்பார்க்கலாங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்கிறாங்க. இந்த காலகட்டங்கள்ல குரு, சனி, ராகு மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் இருப்பினும் உங்களுடைய விற்பனையும் லாபத்தையும் அவை பாதிக்காதுங்க. சுக்கிரனும் செவ்வாயும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு உங்களுக்கு துணை நிற்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. புதிய முயற்சிகள்ல அளவோடு முதலீடு செய்யலாம். குறிப்பா சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுடைய மனதிற்கு நிம்மதியை தரும் விதமா அமையிருக்குது. ஏற்றுமதி துறையினருக்கு புதிய வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தக புத்துணர்வு, புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அதே போல சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு குரு பகவானுடைய வக்ரகதிக்கு முன் உள்ள இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டும் என்று பார்க்கும்போது சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சுபபலம் பெற்றிருப்பதால் புதிய வாய்ப்புகள் கிடைத்து உற்சாகத்தை அதிகரிக்குங்க. உடல் நல குறைவினால் கிடைக்கும் சில வாய்ப்புகளை நிராகரிக்க வேண்டியிருக்கும். வருமானம் அளவோடு இருக்குங்க. ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், நாதசுர வித்வான்கள், நாம சங்கீர்த்தன பஜனை கோஷ்டியினர், கர்நாடக சங்கீத கலைஞர்கள் ஆகியோர்கள் மற்றவர்களை விட அதிக முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் பெற்று மகிழக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சிக்கு முன் உள்ள தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டியிருக்கும் என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் உதவிகரமாக இல்லைங்க. சுப பலம் கூடிய விரைவில் கிரக நிலைகள் சுபபலம் பெறுவதால் முன்னேற்றம் உண்டாக இருக்குதுங்க. மனம் பாடங்கள்ல தீவிரமாக ஈடுபடுங்க. நன்னடத்தையும் படிப்பில் ஆர்வமும் நிறைந்த மாணவர்களுடைய நட்பு கிடைக்க இருக்குது. உங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு இந்த தொடர்பு பெருமளவில் உதவிகரமாக அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. சிம்ம ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் வயல் பணிகள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர இருக்குதுங்க. சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பதால் மனதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் உண்டாகுங்க. வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. கலை கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. அதே போல சிம்ம ராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நலனை காக்கும் இரு கிரகங்களான குரு சுக்கிரன் ஆகியவற்றில் சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. அதே போல் குடும்ப சூழ்நிலை மன அமைதியை தருங்க. குடும்ப நிர்வாகத்திலும் பராமரிப்பிலும் பிரச்சனை ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் நீடிக்குங்க. மணமாலை சூட காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மாயவரத்தை அடுத்துள்ள உயிர் காக்கும் திருத்தலமான ஸ்ரீ வாஞ்சியம் திருத்தல தரிசனம் தன்னிகரற்ற பாதுகாப்பை தரும் ஒரு பரிகாரமா அமைது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.